எப்படி இந்த ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சிக்குது நம்மளுக்கு வர வேண்டிய நிதியையோ சட்டமேற்பின் அடிப்படையில் நம்மளுக்கு இருக்க வேண்டிய உரிமையையோ கொடுக்காமல் நம்மளை துன்பத்திலும் நம் மக்கள் முன்னேற்றத்தை பின்தங்க வைக்கும் வகையிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றது இந்த முக்கிய நடவடிக்கையை எடுத்துக்காட்டும் வகையில் பல உதாரணங்கள் இங்கே ஏற்கனவே கூறப்பட்டிருக்கின்றன ஆனால் அடிப்படையாக நான் சொல்ல வேண்டியது இந்த அரசாங்கமே பொருளாதாரத்திலும் சமுதாய முன்னேற்றத்திலும் தவறான பாதையில் பத்தாண்டுகளுக்கு மேல் சென்று கொண்டிருக்கிற அரசாங்கம் இன்றைக்கு அடிப்படை பொருளாதார மேலாண்மையும் தெரியவில்லை அதோடு கொடூரம் மக்கள் நலன் எங்களுக்கு அக்கறையே இல்லை தேர்தலை ஜெயிக்கணும் அதனால் கட்சிக்கும் பல வகையிலும் அவங்க நிதியை சேர்க்கணும் என்றதான் அவங்களுடைய இலக்கு அதை தாண்டிவிட்டால் அவங்களுடைய நண்பர்கள் அதானி அம்பானிக்கு எப்படியாவது நாட்டை வித்திடணும் மக்களுடைய முன்னேற்றத்தில் எந்த ஒரு அக்கறையும் இல்லாத ஒரு அரசாங்கமாக தான் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் பத்தாண்டுகளுக்கு மேல் நான் பல உதாரணம் கூறலாம் பொது நிறுவனங்கள் லாபத்தில் இருந்த வகையிலிருந்து எல்லா நிதியையும் சுருட்டி எடுத்துக்கொண்டு கொண்டு போய் அதற்கு பிறகு கம்மியான விலையில் அவர்கள் நண்பருக்கு விற்கிறது பொது சொத்துக்கள் ஏர்போர்ட் விமான நிலையம் போர்ட் எல்லாத்தையும் அதானிக்கோ இல்லை வேறு நண்பர்கோ விற்கிறது குறைந்த விலையில் ஒரு ரூபா மதிப்புன்னா பத்து பைசா விலையில் விற்கிறது கச்சா எண்ணெய் ரஷ்ய நாட்டிலிருந்து வாங்கி உலக சந்தையில் இருக்கிறதோடு குறைந்த விலையில் வாங்கும்போது அந்த பலன் மக்களுக்கு சென்று ஒரு பைசா கூட சொல்லாமல் முழுமையாக அதானி அம்பானி கச்சா எண்ணெய் ரிஃபைனரிக்கு மட்டும் அந்த பலன் கிடைத்து மக்களுடைய சொத்தை பறிக்கும் வகையில் செயல்பட்டது பத்தாண்டுகளாக கார்பரேட்டுக்கு மேல் செலுத்தப்படும் வரியை கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு குறைத்து அவங்களுடைய மொத்த வரி எடுக்கிறதை பல லட்சம் கோடியாக குறைத்து அதே போல் இன்றைக்கு தனிநபர் வருமானத்திலும் யாரெல்லாம் கூடுதல் வருமானம் பெறுவார்களோ அவங்களுக்கெல்லாம் வரியை குறைக்கும் வகையில் ஒரு லட்சம் கோடிக்கு தனிநபர் வருமானம் பர்சனல் இன்கம் டாக்ஸ கட் பண்ணியிருக்காங்க நான் கேட்கிற கேள்வி இந்தியாவில் சராசரி வருமானம் இரண்டு இல்ல இரண்டு முக்கால் லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு நீங்க ஆறு லட்சத்தில இருந்து பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு வரி குறைவு கொடுத்தீர்கள்னா பணக்காரருக்காக நடத்துற அரசா இல்ல ஏழைகளுக்காக நடத்துற அரசா என்றது இதே ஒரு உதாரணம் போதும் இந்த வரி குறைவால் ஒரு லட்சம் கோடி கிடைக்காமல் போகிற ஒன்றிய அரசாங்கம் அதை எங்கெல்லாம் மேக்கப் பண்ணுது எங்கெல்லாம் செலவை வெட்டுது நீர்நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருபது முப்பதாயிரம் கோடி பல பொதுமக்களுக்கு போய் சேரும் செலவுகளில் இதே மாதிரி குறைத்து குறைத்து ஒரு லட்சம் கோடி முன்னேறினவர்களுக்கு செலவுகளை கொடுத்துட்டு ஒரு லட்சம் கோடி சாதாரண மக்கள் பொருளாதார அடித்தளத்தில் இருக்கிற மக்களிடம் பழித்து கொண்டு இந்த கார்பரேட் சர்க்கார் ஒன்றிய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது அதற்கு மேல் சொல்லுவேன் இந்திய வரலாற்றில் பணத்தை ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தின அரசாங்கம் இவர்களை போல் இருந்ததே கிடையாது அரசியல் எல்லா வகையிலும் அரசாங்கத்துடைய செயலை ஓரளவுக்கு திசை திருப்பும் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டியது அதுக்காக தான் நாங்கள் அரசியலுக்கு வர்றோம் நாங்கள் நினைக்கிறோம் சமூக நீதிக்காக வந்தால் அந்த அதற்கு ஏற்ப திட்டங்களுக்கு தான் நம்ம கூடுதல் பண செலவு பண்ணணும் கூடுதல் சட்டம் உருவாக்கணும் கூடுதல் கவனம் செலுத்தணும் ஆனால் பணத்தை வைத்து வெறும் அரசியல் செய்த அரசாங்கம் இந்த பாஜக அரசாங்கம் இந்த மோடி அரசாங்கத்துக்கு மேல் காணக்கூட முடியாது அளவில் முதலில் பலர் கூறுகள் போல் ஒரு ரூபா வரை நம்ம செலுத்தினா நம்மளுக்கு இருபத்தி பைசா யூபிக்கு மூணு பீகாருக்கு கஞ்சி ஆனா இதெல்லாம் ஒரு பங்குதான் ஒன்றிய அரசாங்கம் செலவு செய்வது நாலு ஐந்து தலைப்புகளில் வரியை பகிர்ந்து கொள்கிறது ஒரே ஒரு தலைப்பு தான் அதற்கு பிறகு சொல்றார்கள் சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம்ஸ் அதாவது ஒன்றிய அரசால் நிதி ஒதுக்கப்படுகிற திட்டங்கள் அந்த திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா யூபி ல அவங்க அரசாங்கம் நடத்துற மாநிலங்கள் மட்டும் எந்த திட்டங்களுக்கு ஒதுக்கலாம்னு பாக்குறாங்களோ அதை ஒதுக்குவாங்க நம்மளாம் முன்னேறினால் அந்த திட்டத்தில் எந்த பைசாவும் நம்மளுக்கு கிடைக்காது சரி கல்வி திட்டங்கள் எல்லாருக்கும் செய்யணும்ன்றாங்க ஆனா என்ன பண்ணுவாங்க ஆரம்பிக்கும் போது இல்ல வீட்டு வசதி திட்டம் ஆரம்பிக்கும் போது ஒன்றிய அரசு ஒரு ரூபா கொடுக்கும் நம்ம ஐம்பது பைசா கொடுக்கணும் ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க ஐம்பது பைசா கொடுப்பாங்க நம்ம ஒரு ரூபா கொடுக்கணும் நாலு வருஷம் கழிச்சு அவங்க பத்து பைசா கொடுப்பாங்க நம்ம ஒரு ரூபாய் நாற்பது பைசா கொடுக்கணும் ஆனா திட்டத்தின் பேர் இன்னும் பிரதமரோடைய திட்டம் பத்து பைசா கொடுக்குறாங்க நம்ம ஒரு ரூபா நாற்பது பயச கொடுக்குறோம் அது பிரதமரின் திட்டம் அதற்கு மேல என்ன சொல்றாங்க கல்வி திட்டத்தில் நாங்க கொடுக்கிற பணத்தை நீங்கள் பெறணும் என்றால் ஜனநாயக அமைப்புக்கு விரோதமாக நம் மாநிலத்தில் உருவாக்குற சட்டத்துக்கு விரோதமாக அவங்க சொல்ற சட்டத்தின் அடிப்படை இல்லாத கல்விக் கொள்கையை அவங்களுடைய விருப்ப கொள்கையை நம்ம ஏற்றுக்கலன்னா அந்த பணத்தை கொடுக்க மாட்டாங்களாம் இதோட ஒரு கொடூரமான அரசியல் கைமுறுக்கு பணத்தை வைத்து எந்த அரசாங்கமும் வரலாற்றில் சேர்வதில்லை இந்தியா மட்டுமல்ல எந்த ஜனநாயக நாட்டிலும் அதற்கு மேல் வஞ்சனம் முதலீடு கேபிட்டல் எக்ஸ்பென்சஸ் அவங்க மாநிலம் ஆளும் அரசாங்கங்களில் நிறைய பணத்தை கொடுப்பாங்க நாலு ஏர்போர்ட் தருப்பாங்க அஞ்சு ஏர்போர்ட் இருப்பாங்க நாலு மெட்ரோ தருப்பாங்க போகிறதுக்கு ஆள் கொடுக்க முடியாது அங்கெல்லாம் ஏர்போர்ட் வைப்பாங்க ஆனால் நம்மளுடைய ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செய்யணும்னா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க நம்மளுடைய மெட்ரோக்கு பணம் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க ஏன் இதெல்லாம் முக்கியம்னா அவங்க நிதி கொடுக்குறாங்க இல்லைன்றது ரெண்டாவது கேள்வி அவங்க நிதி கொடுத்தால் அந்த ப்ராஜெக்டுக்கு அந்த விமான நிலையத்துக்கு அந்த மெட்ரோக்கு எடுக்கிற கடன் நம் கடன் எல்லைக்குள் உட்படாது வந்து தனி வச்சுக்கலாம் நம்மளுடைய கடன் எல்லைக்குள் உட்படும் அப்ப நம்ம சாதாரணமா நம்மளுடைய திட்டத்துக்கு வாங்குற கடனை எடுக்க முடியாத சூழ்நிலை அவங்க பங்கு போடாததனால் நம்மளை வஞ்சிக்கிறார்கள் தேர்வு வந்தால் ஏதாவது பேரிடர் வந்தால் அவங்க மாநிலங்களில் அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள் அடுத்த எல்ல மாநிலங்களில் அள்ளி அள்ளி கொடுப்பார்கள் ஆனா நம்ம மாநிலத்துல பத்து பைசா கொடுக்க மாட்டாங்க எல்லா வகையிலும் முதலீட்டில் வரி பங்கில் சென்ட்ரல் ரிஸ்பான்சர் டிசாஸ்டர் பேரிடர் மீட்டு வர்றது பணத்தில் எல்லா வகையிலும் அவங்க பணத்தை அரசியல் ஆயுதமாக தான் பயன்படுத்துவார்களே தவிர ஒரு நல்ல குணத்தோடு எல்லோரும் வளர வேண்டும் ஏதோ ஒரு நியாயம் இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் எதுவுமே அவங்க செய்யறதில்லை இந்த பணத்தை ஆயுதமாக பயன்படுத்துறது சட்டத்துக்கு விரோதமாக சட்டமைப்புக்கு விரோதமாக பயன்படுத்துறது இது மட்டும் இல்லை முதல் நேற்று நீங்கள் கவனித்திருக்கலாம் உச்ச நீதிமன்றத்தில் நம்மளுடைய ஆளுநர் பேர்ல ஒருத்தர் இருக்காரு பஸ் கண்டக்டரா இருக்க வேண்டிய ஆளுநராக இருக்காருங்க அவரை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க பன்னெண்டு சட்டம் மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை காரணமும் சொல்லாமல் செயல்பாட்டுக்கும் கொண்டாடாமல் கையெழுத்தும் போடாமல் உட்கார்ந்து இருக்கிறார் அப்ப எதற்காக ஜனநாயக நாடுன்னு சொல்றோம் எதற்காக தேர்தலை நடத்துறோம் எதற்காக சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறோம் எதற்காக அரசாங்கம் நடக்குது எதற்காக சட்டத்தை உருவாக்குறோம் ஏதோ ஒரு நபர் மக்கள் வரைப்பணத்தில் ஜாலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நபர் அவர் வீட்டுல உட்காந்துட்டு கையெழுத்து போடாம இருக்காருன்னா இவ்வளவு நேரம் என்னதான் வேலை செய்கிறாரு இவருக்கு எங்கேயிருந்து இந்த உரிமை வந்தது நம்ம இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இது முதல் சட்டவிரோத பாதிப்பு இரண்டாவது கடன் எல்லையை தீர்மானிக்கும் சட்டம் நாட்டுக்கும் சரி ஒரு மாநிலக்கும் சரி பொறுப்புள்ள நிதி மேலாண்மை சட்டம் அது நம்மளோட மாநில சட்டம் அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் ஒரு அரசாங்கம் எவ்வளவு கடன் எடுக்க முடியும் என்பதை சட்டப்பூர்வமாக நாம் நிறைவேற்றுகிறோம் சட்டமன்றத்தில் அதே மாதிரி பாராளுமன்றத்தில் அவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்கு நாலு சதவீதம் சட்டம் நிறைவேற்றுங்க ஆனா நான் சொல்ற ரூபாய் கணக்குக்கு தாண்ட கூடாது அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு தடவை கோடி எண்பதாயிரம் கோடி எண்பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுறாங்க நிதித்துறைக்கு ஆனால் ஒன்றிய அரசுல என்ன பண்றாங்க நம்மளெல்லாம் மூணு சதவீதம் மூன்று சதவீதம் உற்பத்தியில் கடன் வாங்கும் எல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஏழு எட்டு பத்துன்னு என்ன வேணுமோ எப்போ வேணுமோ வாங்குறாங்க அதனால் கொடுக்கிறதும் மாட்டாங்க கடன் வாங்குறதையும் உருவாக்க மாட்டாங்க என்ற சூழ்நிலையில் இருந்தது இப்போ சட்டத்தையும் நம்மளால உருவாக்க மாட்டாங்கன்னா இதோட ஜனநாயக படுகொலை எங்கே இருக்க முடியும் என்று என்னால் சொல்ல முடியவில்லை இதையெல்லாம் சேர்த்து வைத்து நான் இரண்டு மூணு புள்ளி விவரங்கள் மட்டும் கூறி என் முடிக்கிறேன் ஒன்றிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாலில் திரு மோடி அவர்கள் முதல் முதல் பட்ஜெட் அளித்ததில் அவருடைய அரசாங்கம் பட்ஜெட் அளித்ததில் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா வந்துட்டு இருந்து யூபிக்கு எவ்வளவு ஒப்பிட்டு பார்த்தால் நம்மளுக்கு ஒரு ரூபா கொடுக்கும் போது யூபிக்கு ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா கொடுத்தாங்க

ஒரு ரூபாய்க்கு அங்கே கிட்டத்தட்ட நாலு ரூபா முப்பது பைசா கொடுத்த பிறகு மொத்தம் அதோடைய அளவு என்னவென்றால் ஒரு ஆண்டுக்கு நம்மளுக்கு புயலுக்கு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி கொடுக்காதவர்கள் ஒரு ஆண்டுக்கு இந்த பத்து வருடத்தில் அவங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு இருந்த கிட்டத்தட்ட மூணுக்கு ஒன்றுக்கு மேல நாளை காலுக்கு ஒன்று கொடுத்தாங்கன்னா அதோடைய அளவு ஒரு லட்சம் கோடி ரூபாய் அப்ப ஒரு ஆண்டுக்கு ஏற்கனவே இருந்த திசைக்கு மேல் ஒரு லட்சம் கோடி ரூபாய் இது என்னவா சொல்ல முடியும் என்ன பெரிய ஒரு வீழ்ச்சி நாட்டுக்கு என்றால் இவ்வளவு பணத்தை கொடுத்தவர்கள் அடிப்படை கொள்கை சமூக நீதி எல்லோருக்கும் பங்கு பெண்களுக்கு சம உரிமை சம வேலை வாய்ப்பு என்றதெல்லாம் நிறைவேற்றாததனால் இந்த பணம் போயும் இது கிணத்துல போடுற மாதிரி வேஸ்ட் ஆகுதே தவிர எந்த வகையிலும் அவங்களோட முன்னேற்றம் வளரவில்லை இதே சொல்ற பதினாலில் உத்தரப்பிரதேசத்துடைய பொருளாதாரம் தமிழ்நாட விட இருபது சதவீதம் அதிகமாக இருந்தது இவ்வளவு பணம் ஜாஸ்தி பெற்ற பிறகு தமிழ்நாடோட பத்து சதவீதமாக குறைந்திருக்கு மொத்த உற்பத்தி தனிநபர் அளவில் பார்த்தா தனிநபர் வருமானம் தமிழ்நாடு நாற்பத்தி மூணு சதவீதமாக இருந்த உத்தரப்பிரதேசம் பத்து ஆண்டுகளில் வெறும் முப்பது சதவீதமாக குறைந்து விட்டது பணம் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க பொருளாதாரமும் வளர்ச்சியும் சரிந்து கொண்டே போகுது ஏன்னா உங்களுக்கு அடிப்படை மேலாண்மை தெரியவில்லை சமூகம் சரியான வகையில் கல்வி அடிப்படையில் சமூக நீதி அடிப்படையில் எல்லோருக்கும் பங்கு என்ற அடிப்படையில் நடக்காததனால் எவ்வளவு பணத்தை போட்டாலும் கிணத்துல போட்ட மாதிரிதான் இத நான் சிம்பிளா சொல்லணும்னா எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க நான் ஒரு கதைக்காக சொல்றேன் எனக்கு ரெண்டு பசங்க இருக்கும்போது ஒருத்தருக்கு நான் நூறு முதலீடுக்காக கொடுத்தா அவர் முப்பது சதவீதம் லாபம் கொண்டாடக்கூடிய பிள்ளை இன்னொருத்தருக்கு நான் பணம் கொடுத்தா அவரு பத்து சதவீதம் லாபம் கொண்டாடக்கூடிய பிள்ளை நான் பணம் கொடுக்க கொடுக்க முப்பது சதவீதம் லாபம் கொண்டாட கூறிய கொடுக்க பணம் பெருக்கிட்டே போகும் பத்துன்னா ரொம்ப கம்மியா பெருகும் யாரு அறிந்திருக்கவங்க எந்த இடத்துல ஜாஸ்தி முதலீடு செய்வாங்க கூடுதல் வருமானம் வரும் இடத்தில் செய்வார்கள் ஆனா இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிட்டு இருக்கு வளர்ந்த வளர்ற மாநிலங்கள் தமிழ்நாடு கர்நாடகா கேரளா தெலங்கானா ஆந்திர பிரதேசில் பணத்தை குறைத்து குறைத்து எவ்வளவுதான் பணம் போட்டாலும் வளராத மாநிலங்கள் யூபி பீகார் மத்திய பிரதேசங்கள் குவிக்கிறாங்க நாட்டுடைய வளர்ச்சி ஆண்டுக்கு ஆண்டு குறைந்து கொண்டே போகுது எப்படி பகலுக்கு பிறகு இரவு இரவுக்கு பிறகு பகல் என்றது இயற்கையோ இத்தகைய முட்டாள்தனமான வளர்ச்சி இல்லாத இடங்களில் போய் பணத்தை திணிச்சு வளர்ச்சி இருக்கிற இடங்களில் பணத்தை கொடுக்காமல் இருந்தால் இந்த வளர்ச்சி செலவு இயற்கையாக வரக்கூடிய சரிவு இது தொடரும் எனவே இத்தகைய கொடூரமான செயல்களால் வரக்கூடியது நாட்டுக்கு இழப்பு எத்த எந்த வகையில் தமிழர்களுக்கு இது ஒரு இழப்போ பத்தாண்டு இருபது ஆண்டு யோசித்து பார்த்தால் இது யூடி நபர்களுக்கும் இது இழப்பு ஏன்னா நம்மளுக்கு பணம் கொடுக்கலன்னா நம்ம உலக மாட்டோம் நம்ம வளரமாட்டோம் வரி கட்டுறது குறையும் வரை கட்டுறது குறைச்சோன்னா வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு இல்லாமல் போயிடும் இத்தகைய தவறான அரசியலுக்காக செய்கிற செயல்கள் தொடர்ந்து செய்வதில் நாட்டுடைய எதிர்காலம் ஒளிமயமாக இருக்க வேண்டிய எதிர்காலம் இருட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது இதோடைய முதல் பலனாக யூபியிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அறுபது எழுபது சீட் வைத்திருந்தவர்கள் நாற்பது சீட்டுக்கு குறைக்கப்பட்டார்கள் மக்கள் என்னைக்கே ஒரு நாள் இதெல்லாம் புரிந்து கொண்டு வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன் அதுவரைக்கும் நம் முதலமைச்சர் நம்மளுக்கு கொடுக்கிற டைரக்ஷன் உத்தரவின்படி கடமையின்படி இத்தகைய தவறான பணி செய்யும் தவறான செயல் செய்யும் தவறான நிதி ஒதுக்கீடு செய்யும் ஒன்றிய அரசாங்கத்தை தொடர்ந்து கண்டித்து அதற்கு எதிர்த்து போராடி இத்தகைய கூட்டங்களில் உங்களோட இதில் பங்கேற்று இந்த கருத்துக்களை பகிர்வதில் எனக்கு மகிழ்ச்சியும் கடமை நிறைவேற்றும் நிறைவும் அடைகிறேன் உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்து புறப்படுகிறேன் வணக்கம்